போன வருஷம் திருவிழாவுக்கும் இப்போ நம்ம வருஷம் இங்கே இப்போ நடந்துட்டு இருக்க திருவிழாவுக்கும் எப்படி போயிட்டு இருக்கு? நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணுறீங்க?
நல்லா ஜாலியாக இருக்கு ப்ரோ. அப்படியே சைட் அடிச்சுட்டு அப்படியே சுற்றிக்கிட்டு சும்மா ராட்டினம்லாம் போட்டுறேன்.
ராட்டினம்லாம் விளாண்டுட்டீங்களா? இனிமேல் தான் விளையாடணுமா?
இல்லை ப்ரோ, இன்னமேட்டு தான் ப்ரோ விளாடணும். இன்னமேட்டு.
வாய்ஸோட நீங்கள் எல்லாம் வந்திருக்கீங்க, எப்படிலாம் ஃபன் போயிட்டு இருக்கு உங்களுக்கு?
சும்மா அப்படியே சுற்றிட்டு ஜாலியாக வைப்பு பண்ணிட்டு அப்படியே அதை பிபிலாம் ஊற்றிட்டு அப்படியே கொஞ்சம் ஃபன்னாக இருக்கு ப்ரோ.
இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். போயிட்டு ஏதாவது பிள்ளை நல்லா இருந்தால் பார்த்து கிளம்பணும்.
அப்படியே இன்சைடு எப்படியா தூக்கி போட்டு வரலான்னு போகிறான். அங்கேருந்து அதுக்கே கிளம்பி வரான். பேப்பர் எழுதி இப்படி பாக்கெட்டில் வச்சுக்கிறான். எடுத்து அப்படியே தூக்கி போட்டு போயிடறான் ரோட்டில்.
காலையில் நாங்கள் அக்னி சட்டி எடுத்தோம். அப்புறம் இப்போ வந்து ராட்டினம் போன வருஷம் டிசப்பாயிண்ட் ஆயிடுச்சு. இந்த வருஷம் நாங்கள் ஜாலியாக ராட்டினம் ஆடினோம்.
இவ்வளோ கடைகள்லாம் போட்டிருக்காங்க, நீங்கள் இந்த கடைகள்லாம் என்ன பர்ச்சேஸ் பண்ணீங்க?
எப்பயுமே லேடிஸ்க்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் கம்மல், தோடு அந்த மாதிரி ஐட்டம் போனோம். ப்ளஸ் இந்த ராட்டினம் புதுசாக போட்டிருக்காங்க 2-3 ரைடு, அது நல்லா இருந்துச்சு, ஃபன்ஃபுல்லாக இருந்துச்சு. அதெல்லாம் என்ஜாய் பண்ணலாம். அது நல்லா.
வேற என்ன இங்கே சாப்பிட்டீங்க? என்ன ஃபுட்டெல்லாம் இங்கே நல்லா இருந்துச்சு? ஸ்நாக்ஸ்லாம்?
காலிஃப்ளவர் சில்லி, டெல்லி அப்பளம், அதெல்லாம் நம்ம இங்கே தான் சாப்பிட முடியும் கண்டிப்பாக. அதெல்லாம் நல்லா இருந்துச்சு.
ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கு. எந்த வருஷம் இல்லாத அளவுக்கு கும்பல் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கிறது ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம். karur mariyamman நம்பி என்ஜாய் பண்ணுங்கிற மைண்ட் செட்டில் போயிட்டுருக்கோம். வருஷம் வருஷம் எதாவது மிஸ் பண்ணுறோமோ இல்லையோ, நாங்கள் பசங்கள்லாம் சேர்ந்து இந்த mariamman நம்பி மிஸ் பண்ணாமல் ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு செகண்டும் என்ஜாய் பண்ணி போயிட்டுருக்கிற ஒரே நோம்பி இந்த karur mariyamman தான். தமிழ்நாட்டில் ரெண்டாவது நோம்பி நம்ம சொல்கிறோம். ஆனால் இதுதான் முதல் நோம்பியாகவே எங்களுக்கு தெரியுது. அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குது. ரொம்ப ரொம்ப.
பசங்க கூடலாம் வந்திருக்கீங்க, எப்படிலாம் என்ஜாய் பண்ணுறீங்க? எப்படி போயிட்டு இருக்கீங்க?
பசங்க கூட வர்றதாங்க என்ஜாய்மெண்ட்டு. வீட்டில எல்லாம் ஃபேமிலி குழந்தைகளாம் வீட்டில் விட்டுட்டு பசங்களோட வரணுங்கிறதுக்காக வந்துட்டு இருக்கோம். ஏன்னா அதில் தான் என்ஜாய்மெண்ட் ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு கிண்டல் கேலி எல்லாம் போவோம். நிறைய பேர்த்த பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸை ஆப்போசிட்டில் வர பழைய காலத்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஞாபகம் வருவாங்க. அதோட ஒரு முக்கிய ஒரு பங்காக இந்த நோம்பி இருக்குது. ரொம்ப மெமரிஸாக இருக்கும் இந்த அந்த இது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தோமோ அதே ஃபீல் இப்பயும் கொடுக்கறதுக்கு ஒரே ரீசன் இந்த நோம்பி மட்டும்தான். நம்மளோட சின்ன வயசை திரும்ப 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 பார்க்குற ஒரு ஃபீல் கொடுக்கறது இந்த karur mariyamman நம்பி தான்.
செம்மையாக போகும், சூப்பராக போகும். 15 நாளுமே திருவிழா செம்மையாக போகும். கடைசி நாள் கம்பம் போகும்போது ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் எது வரையும் நான் எங்கேயும் பார்த்ததில்ல.
அந்த டிராகனு, அந்த ஸ்நாக்ஸ், இந்த கடைங்க அதெல்லாம் செம்ம தான். அதே மாதிரி தீச்சட்டி அளவு இதெல்லாம் சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி நான் கேரளாவில் தான் இருக்கேன். ஆனால் நோம்பிக்கு எல்லா வருஷம் இங்கே வருவேன். எந்த ஊரில் இப்படி இருக்குமோன்னு தெரியல, ஆனால் இந்த ஊர் செம்ம karur. நாங்களா டிராகனில் மட்டும்தான் ஏறினோம். ஸ்நாக்ஸு நிறைய சாப்பிட்டோம்.
மதுரை சைடை விட இப்போ இங்கே ஃபேமஸ் ஆகி இருக்குது. நாங்கள் மதுரை எனக்கு.
மதுரை திருவிழாக்கு இங்கேக்கும் அப்படி இருக்குங்க.
இப்போ இங்கே கூட்டம் அதிகமாயிடுச்சு அங்கே விட. அங்கே அழகர் ஆற்றுல இறங்குறதா ஃபேமஸ்ஸு. இப்போ இங்கே karur திருவிழானாலே ஃபேமஸ் ஆயிடுச்சு.
ஓகே, சரி, ஓகே. போன வருஷம் mariyamman திருவிழாவுக்கும் இந்த வருஷம் mariyamman திருவிழாவுக்கும் என்ன நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது? எப்படிலாம் நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நாங்கள் இப்போதான் உள்ளே வரோம். ஆனால் போன வருஷம் ரெண்டு ரெண்டு ஆற்று இல்லை, இந்த வருஷம் வந்து இருக்குது அதிகமாக. அது கொஞ்சம் நல்லா இருக்கு. நிறைய கடை போட்டிருக்காங்க. போன வருஷத்தோட இந்த வருஷம் கடை அதிகம். ஹாப்பியாக இருக்கு. இனிமேல் போய் விளையாட போகிறோம் வேற, அது ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கு.
எங்க ஊர் karur mariyamman திருவிழா எப்படி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
சூப்பராக என்ஜாய் பண்ணுறோம். வருஷம் வருஷம் வந்துருவோம். எங்கள் பெரியம்மா வீடு இங்கே தான் இருக்குது. இங்கே வந்து நல்லா என்ஜாய் பண்ணுவோம். இங்கே கும்பிட்டுட்டு போனோம்னா எல்லாமே நல்லா தான் நடக்கும்.
வருஷம் ஒரு ராட்டினந்தூர் இல்லாத ரொம்ப ஃபீல் பண்ணோம் நாங்கள். எப்படின்னா விளையாடுறோமோ இல்லையோ இல்லை, அதை பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்காகவே வருவோம். போன வருஷம் இல்லை அப்படிங்கிறப்ப ரொம்ப இதாக இருந்துச்சு. இப்போ இவங்க சொன்னாங்க, இல்லை நம்ம அப்படியே திரும்பிடலான்னு சொன்னாங்க. இல்லை நம்ம இதை பார்த்தே ஆகணும் அப்படின்ட்டு வந்திருக்கோம். ராட்டினம் இல்லை அப்படின்னாவே ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரியே தெரிய மாட்டேங்குது.
என் பேர் Dhanalakshmi. I'm coming from Salem. நான் இங்கே வந்து கரூர் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறேன். இதான் ஃபஸ்ட் டைம். நான் வந்து 2 இயர்ஸ் ஆச்சு. பட் karur festival attend பண்ணுறது ஃபஸ்ட் டைமு. ஏன்னா நாங்களாம் வில்லேஜில் வந்த ஒரு கேர்ள்ஸு. நாங்கள் எப்படின்னா எங்கள் ஊர் ஃபெஸ்டிவல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் சொந்த பந்தம் மட்டும் தான் இருப்பாங்க. பட்டு இந்த ஒரு ஃபெஸ்டிவல் பார்த்தீங்கன்னா கரூரில் அப்புறம் நியர்பை வில்லேஜஸ்ஸு எல்லா மக்களுமே சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுற ஒரு ஃபெஸ்டிவலாக இருக்குது. என் லைஃப்பில் இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் ஒரு இவ்வளோ க்ரௌடாக அட்டன் பண்ண ஒரு ஃபெஸ்டிவல்.
சரி, மாரி நோம்பிக்கு வந்திருக்கிறீங்க, என்னென்னலாம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க?
அங்கே ட்ராக்கு எல்லா இடத்துலையும் சுற்றி பார்த்தோம், செம்மையாக இருந்துச்சு. தம் செட் வந்துச்சு, டான்ஸ் கூத்து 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 டான்ஸ் ஆடினோம், ஜாலியாக வந்தோம்.
டான்ஸ் ஆடணும், நல்லா ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு போனோம்.
எப்போ பொண்ணுங்களை சைட் அடிச்சுட்டு எல்லாம் உஷார். இப்போ போக போக பண்ணிடுவோம். 2 நாளில், இன்னும் 2 நாளில் முடியும். அவ்வளோ உஷார் பண்ணி கல்யாணமே பண்ணிட வேண்டியதுதான்.
எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் ஆக்சுவலாக எல்லாம் பெங்களூரு.
ஓ, ஓகே ஓகேக்கா. எப்படி இருக்குக்கா இங்க கரூர் நோம்பி?
கரூர் நோம்பு இங்கே ரொம்ப நல்லா இருக்கு, வெரி நைஸ். பெங்களூர்ல இந்த மாதிரி இருக்கிறது இல்லை, இது வந்து நல்லா இருக்குது. போன வருஷம் கூட இதெல்லாம் இல்லை, ராட்டினம் இதெல்லாம் இல்லை. இந்த வருஷம் நல்லா என்ஜாய் பண்ணோம். ஸ்நாக்ஸ் எல்லாம் கூட எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு, எல்லாம் ரீசனபிள் ரேட்டாக இருக்கு. நல்லா என்ஜாய் பண்ணோம் குழந்தைங்களோட எல்லாம் வந்து.
போன வருஷத்தோட இந்த வருஷம் ரொம்ப சூப்பராக இருக்குது. என்ஜாய்மெண்ட் பண்ணுறோம் ஜாலியாக. ராட்டன் தூரி அங்கெல்லாம் போயிட்டு ஜாலியாக இருந்துச்சுண்ணா.
Little Karur follow பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.